திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் வேம்பரப்பட்டி அஞ்சல் என்று சொல்லக்கூடிய செம்மம்பட்டி மாநகரில் சீரும் சிறப்போடு என்ன மு. மணி அவர்கள் தலைமையில் என்ன ஸ்ரீ மலை மாரியம்மன் கும்மி என்று சொல்லக்கூடியது இன்று மட்டுமல்ல, இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரக்கணக்கான நாளில் வாழ்க வாழ்க என்று வாழ வேண்டும் என்று நமது கிராம பொதுமக்களும் இந்த ஸ்ரீ மகாமாரி அம்மனுக்கு உறுதுணையாக இருந்து இன்னும் உயர்த்த திரு அருமை நமது நாடக ஆசிரியராக விளங்கி வரக்கூடிய இன்னும் எம். மணி அவர்களுக்கும் இந்த ஸ்ரீ மலைமாரி அம்மன் கும்மி குழுவை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி என்று இப்போது இதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்து இன்னும் சவுண்ட் சர்வீஸ் மைக் செட் என்று சொல்லக்கூடிய இன்னும் பவன் பெருமாள் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கும் ஒலி ஒளி அமைத்து கொடுத்து இதற்கெல்லாம் சரியாக இன்னும் பாடம் புகட்ட வேண்டும் என்று கண்ணுக்கழகு வண்ணம், காதுக்கழகு இசை, நாவுக்கழகு இனிப்பு என்று சொல்லக்கூடியதை போல் நமது காதுகளில் சுவையாக ஊட்டி கொடுப்பதற்காக வந்திருக்கும் இன்னும் பவன் பெருமாள் என்று சொல்லக்கூடிய திரு மைத்துனர் அவர்கள், இன்னும் பெருமாள் அவர்களுக்கும் இதையெல்லாம் உலக அளவில் எடுத்துச் செல்ல வேண்டும், உலகத்தில் ஒரு பேஸ் பொருளாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் யூடியூப் சேனல் என்றால்
Elumalai. Welcome. Welcome Elumalai.
இன்னும் welcome Elumalai என்று சொல்லக்கூடிய தானிப்பாடி மாநகரைச் சேர்ந்த welcome Elumalai அவர்களுக்கும் தீயானது இருந்தால் போதாது, அதற்கு ஒளி கொடுப்பதற்கு தூண்டுகோல் வேண்டும் என்பதை போல் உயர் திரு அருமை தம்பி ஆகிய இன்னும் சம்பத் அவர்களுக்கும்
முத்து.
இன்னும் முத்து அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக இன்னும் இந்த செம்மம்பட்டி மாநகரிலே கவுண்டர் குப்புசாமி அவர்களும் தீர்த்தன் என்று சொல்லக்கூடிய நாடார் அவர்களும், உயர் திரு இந்த கிராமத்தில் தலைமையேற்று பொறுப்பேற்று இந்த கிராமத்தை கட்டிக்காத்து வரக்கூடிய அண்ணன் உயர் திரு குப்புசாமி அவர்களுக்கும், ஹலோ, உயர் திரு குப்புசாமி அவர்களுக்கும் எங்களது ஸ்ரீ மகாமாரியம்மன் கும்மி குழு சார்பாக அனைவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இவ்விடத்திலிருந்து உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.